அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என் பேர் அமிர்தவல்லி. ஆஹா, இப்போதான் அம்சவல்லி போனா அதுக்குள்ள அமிர்தவல்லி வந்திருக்காளே ஐயா. முதல்ல கை கொடுங்க. என்ன அது வந்த உடனே கையை கேட்குறா? ஏங்க, என் கையை உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறது? கை கொடுக்கறதுக்கு கையை நீட்டுறா. ஆஹா, பயமா இருக்கு ஐயா. இவ எதுக்கு நமக்கு கை கொடுக்க வர்றா? ஆ? ஒருவேளை பள்ளிக்கூடத்தில் நம்ம பேசின டைலாக்குக்கு இங்கே பாராட்டு தெரிவிக்க வந்திருக்காளோ? சரி பரவாயில்ல, அம்சவல்லினா நம்மளை கைவிட்டுட்டா. இவ கை கொடுக்கத்தானே வர்றா. உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். எனக்கும் தாங்க. ஆஹா, அம்சவல்லி ஒரு நாளாச்சும் இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பாளா? ஆ? என் பேர் சேது. எனக்கு தெரியும், நீங்கள் ஸ்கூலில் வந்து பஞ்சாயத்து வச்சிங்களா, அப்போவே உங்கள் பேர், உங்கள் கதை, உங்கள் வாழ்க்கை எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆஹா, நம்ம பயோகிராஃபியை பக்காவாக கேட்டிருக்காளே ஐயா. நீங்கள் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அதே ஸ்கூலில் கணக்கு டீச்சராக இருக்கேன். இந்த ஊருக்கு நான் புதுசு, வந்து ஆறு மாதம்தான் ஆச்சு. அப்போது என்னோட கதை முழுசாக உங்களுக்கு தெரியும்னு சொல்ல வர்றீங்க? ஆமாங்க. அன்னைக்கு நீங்கள் ஸ்கூலில் பேசினப்போ நான் கடைசி வரைக்கும் இருந்தேனே. ஆஹா, நம்ம கதையை கேட்கறதுக்குன்னே கடைசி வரைக்கும் இருந்திருக்காயா. ஆ? அதான் இன்னைக்கு நம்மளை தேடி வந்திருக்கா. சரி, இப்போ ஒருத்தியாவது நம்ம கதையை முழுசாக கேட்டாலே அதை நினச்சி சந்தோஷப்படுவோம். உங்ககிட்ட தான் எல்லா தகுதியும் இருக்குல்ல? என்ன அது தகுதியை பற்றி பேசுகிறா? இங்கே பாருங்கள், நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது, பயப்படவும் மாட்டேன். ஆஹா, மொட்டை மொட்டையாக பேசி நம்மளையே குழப்புறாளையா. ஏங்க புரிகிற மாதிரி சொல்லுங்களேன். நான் உங்கள் அம்சவல்லி மாதிரி கிடையாது. என்ன அது அம்சவல்லி மாதிரி கிடையாதா? ஆமாம், அவ வேற நீங்கள் வேற, இது கூடயா எனக்கு தெரியாது? ஐயோ, நான் அதை சொல்லலைங்க. குணத்தில் உங்கள் அம்சவல்லி மாதிரி நான் கிடையாதுன்னு சொல்ல வந்தேன். ஓஹோ, அம்சவல்லி ரொம்ப நல்லவதாங்க. எங்கள் அப்பன் வாத்தி தான் அவள் மனசை கெடுத்துட்டாரு. அதனால தான் அவள் சொந்தம் பந்தம் இதெல்லாம் இல்லாமல் ஒரு கல்யாணமே எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டா. ஆரம்பத்தில் என் மேலே உசுராக இருந்தவ அதுக்கப்புறம் சொந்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்ன சோகமாக்கிட்டாங்க.